Hi hello welcome back to our channel Anitha Viji. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க இருக்கோம் அப்படின்னா, நாளைக்கு பங்குனி உத்திரம் இல்லையா, அதனால் முருகப்பெருமானுடைய மிக சக்தி வாய்ந்த, புகழ் வாய்ந்த, பெருமை வாய்ந்த வேல்மாறல்ல எனக்கு பிடிச்ச வரிகளை விளக்கத்தோடு பார்க்க போகிறோம். அதுதான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வீடியோவாக இருக்க போது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முன்னாடி நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். நான் எனக்கு பிடிச்ச வரிகளை படிக்கணும் அப்படின்னு நினைக்கும்போது அதில் முதல் வரியே பார்த்தீங்கன்னா சொலற்கரிய திருப்புகழை அப்படின்னு இருக்குது. அந்த வரிகளே சொல்லியிருக்காங்க பாருங்கள், திருப்புகழ் அப்படிங்கிறது சொல்வதற்கு அரிய வகையானது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா திருப்புகழுடைய செய்யுள் நயங்கள், செய்யுள் நடைகள் அந்த மாதிரி இருக்கும். அது வந்து பார்த்திங்கன்னா தமிழில் அதிக புலமை பெற்றவர்களால் மட்டும்தான் ரொம்ப தெளிவாக படிக்க முடியும் அப்படிங்கிறதுனால தான் இங்கே சொலற்கரிய திருப்புகழை அப்படின்னு சொல்லியிருக்காங்க போல். அது வந்து இப்போ தான் நான் உணர்ந்தேன். அது உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிட்டதில் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வேல்மாறல் மகாமந்திரம். சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த பகை அறுத்தெறிய உருக்கி எழும் அறத்தை நிலை காணும். பொருள்: அருமை பெருமைகளை அளவிட்டுச் சொல்ல இயலாத இறைவனது அருள் சம்பந்தப்பட்ட திருப்புகழை விருப்பமுடன் செப்பியவரை நெருங்கி வரும் பகை நிலைமையை வேருடன் அறுத்து எறிவதற்கும் தர்மத்தை நிலைபெற செய்யவும் உக்கிரத்துடன் புறப்படும் குகன்வேலே. துதிக்கும் அடியவர்க்கு ஒருவர் கெடுக்க இடர் நினைக்கின் அவர் குலத்தை முதல் அறக்களையும் எனக்கோர் துணை ஆகும். பொருள்: தன்னை போற்றி வணங்கும் அன்பர்களுக்கு வேறு யாரேனும் ஒருவர் அந்த அடியவரை அழிக்க ஏதேனும் துன்பம் செய்ய மனதில் எண்ணினாலும் அந்த பகைவர் வம்சத்தையே வேருடன் அழித்து களைந்து எனக்கு ஒப்பற்ற துணையாக இருந்து உதவி புரியும் குகன்வேலே. தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இருபுறத்தும் அருகு அடுத்து இரவு பகற்றுணையது ஆகும். பொருள்: துணையின்றி தன்னந்தனியாய் நடக்கின்ற போது வழியில் எனது இடப்பக்கமும் ஒப்பற்ற வலது புறத்தும் முன்னும் பின்னுமான பக்கங்களிலும் ராக்காலத்திலும் பகல் காலத்திலும் என் அண்டையில் எனக்கு துணையாக இருந்து என்னை காப்பாற்றும் குகன்வேலே. ஓகேங்க, இந்த மாதிரி வேல்மாறலில் பல பாடல்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதோட பொருள் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ அதிலிருந்து எனக்கு பிடிச்ச இந்த பாடல்களையும் பொருளையும் உங்களோட இந்த பங்குனி உத்திரத்தப்ப ஷேர் பண்ணிக்கிட்டதில் நான் ரொம்ப ப்ரௌடாக ஃபீல் பண்ணுறேன். திருத்தணியில் உதித்தருளும் அந்த பாடல் இல்லாமல் எப்படிங்க நம்ம வேல்மாறல் படிக்கிறது? அதனால் பார்த்தீங்கன்னா திருத்தணியில் உதித்தருளும் பாடலோடு நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துலத்தில் உரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே. ஓகேங்க, இந்த மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு வேணும், ரெகுலராக நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனல் அனிதா விஜயா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டாட்டா.